என் அன்பு பிள்ளையே, நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பதல்ல குழந்தையே. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். விரைவில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாய் மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் என்னை காண வருவாய். இது சத்தியம் குழந்தையே. உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன, நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினை பலன் என்பதை காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன, நடைமுறை சாத்தியங்கள் என்னவென்பதை பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கவனி. நீ ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன். எனவே இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன். உன் கஷ்டங்களுக்கு முடிவு கட்டுவேன். இனி இஷ்டப்படி எல்லாம் நடக்கும் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என தீர்மானம் செய். அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகிறேன். உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்கின்றேன். தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். அனைத்தும் சுகமாகிவிடும். கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணம் உள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன் என்பதை மறந்து போகாதே. நான் உனக்கு தந்ததை விடுத்து நான் உனக்கு தராததைத்தான் என்னிடம் கேட்கின்றாய். எப்போது இருப்பதை நினைத்து நிம்மதியடை. உனக்கு வரவேண்டியது என்னிடம் இருந்து நிச்சயம் வந்தே தீரும். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழ். உனக்கான பலன் என்றும் உண்டு குழந்தையே. மகிழ்ச்சியான நாட்களைக் காண என் பிள்ளையே நீ தயாராக இரு. நான் உன் மீது மகிழ்ச்சியை பொழியப் போகின்றேன். நான் உன்னை காண நிச்சயம் வருவேன். கலங்காதே, பொறு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். பிரச்சனையே இல்லாத உயிரினம் இல்லை குழந்தையே. முடிவு இல்லாத பிரச்சனையும் இல்லை. கவலை கொள்ளாதே. நல்ல காலம் வரும். நல்வழி பிறக்கும். நான் நுழைவதற்கு உன் இல்லத்தின் கதவு திறக்க தேவையில்லை. உள்ளத்தின் கதவினை திறந்தாலே போதும். எனக்கு வடிவமோ உருவமோ கிடையாது தங்கமே. நான் எப்போதும் எங்கும் வருவேன். ஒருவர் சொற்களை நம்பி மற்றொருவரை மதிப்பீடு செய்தால் நான் உனக்கு கொடுத்த மூளை எதற்காக?
உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது மிக கடினம். ஒருவரை பற்றி மற்றொருவர் கூறுவதை வைத்து முடிவெடுத்து உனது உறவை நீயே கெடுத்துக் கொள்ளாதே. ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு சோதனை என்று நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஒரு குதிரை எத்தனை சிறப்பாக வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு. அதே போல எத்தனை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கும் என்னிடம் இருந்து விமர்சனம் உண்டு. கலங்காதே. உன்னை நேசிக்கும் முதல் ஆள் நீயாக இரு. யாரையும் காயப்படுத்த எண்ணாதே. நேர்மையாக நடந்து கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்தி விடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொள். நிகழ்காலத்தில் நிகழ்த்தி காட்டு. உச்சக்கட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தமடைந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நம் வாழ்க்கை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருத்தல் கூடாது குழந்தையே. நதியில் வெள்ளம் வந்து சென்றால்தான் நதி சுத்தமாகும். நம் வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து வந்தால்தான் மனம் தெளிவாகும். சிலரை மன்னித்து விடு, சிலரை மறந்துவிடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. உன் வாழ்க்கையே சுமையாகிவிடும். உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்காதே. உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை முதலில் பக்குவப்படுத்துவேன். உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன். அன்பு குழந்தையே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும் தங்கமே. உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்போது நீ அனுபவிப்பவை உன் கர்ம வினை பயனால் வந்தவை. சிறிது காலம் பொறுத்துக்கொள், அனைத்தும் முடிவுக்கு வரும். பின் நீ நல்லதொரு பிரகாசமான வாழ்வே வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு தங்கமே. நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும் குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. உனக்கு வழி சொல்ல இந்த சாயப்பா மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. வாழ்க்கையில் நீ தனியாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ நேர்மையாய் இருப்பதும் நல்லவனாய் இருப்பதும் ஏளனமாய்த்தான் பார்க்கப்படும். என்ன செய்வது, இது கலியுகம் அல்லவா?
காலை வாருவதும் முதுகில் குத்துவதும் இங்கு ராஜதந்திரம் என சொல்லப்படும். ஆனால் என் பிள்ளையை காக்க இந்த Sai என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். மறந்து போகாதே. உன் கஷ்டங்களை நானே அறிவேன். நீ கண்ணீர் சிந்தும் போது நானும் கலங்கி போவேன். உனக்கானதை உன்னிடம் தருவேன். பொறுமையோடு காத்திரு தங்கமே. என் பிள்ளைகளின் இல்லத்தில் வெகு விரைவில் அதிசயம் நடக்கும். அப்பா நடத்தி காட்டுகின்றேன். உன்னால் முடிந்தவரை உதவி செய். நீ செய்யும் உதவி என்னை வந்தடையும் என்பதை மறந்து போகாதே. நீ ஒருவருக்கு ஒரு முறை அல்லது இருமுறை, ஏன் மூன்று முறை கூட அறிவுரை கூறலாம். ஆனால் நீ கூறிய பிறகும் அவர்கள் அதே காரியத்தை மீண்டும் செய்கின்றார்கள் என்றால் அவர்களை அப்படியே விட்டுவிடு. சொல்லி திருந்தவில்லை என்றால் அடிபட்டுத்தான் திருந்துவார்கள். ஆனால் அந்த அடி எவ்வளவு பெரியது என்பது நீ சொல்லி கேட்காமல் போன அவர்களுக்கு தெரியும். நீ பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார். யாமிருக்க பயமேன் தங்கமே. நான் உனக்கு விரைவில் நற்செய்தியை தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். உன் பிள்ளையாய் பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்றால் இன்னும் ஆயிரம் பிறவி எடுப்பேன் குழந்தை. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசீர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன் கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகின்றேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கின்றேன். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் தர்மமே வெல்லும் குழந்தையே. நீ ஏன் தேவையில்லாமல் மனக்குழப்பத்தில் இருக்கின்றா? அனைத்திற்கும் தீர்வு உண்டு குழந்தையே. நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காதே. யாரிடமும் தேவையில்லாமல் விவாதம் செய்யாதே. நான் சொல்வதை மட்டும் கேட்டு என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. மற்றும் என் பூஜையை மறவாமல் செய்து வா. சந்தேகத்திற்குரிய விஷயங்கள் மன இறுக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. எனவே அனைத்து விஷயங்களுக்கும் நீங்கள் விடை காண அவசியம் இல்லை. நீங்கள் தன்னை சௌகரியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய அளவில் உங்கள் முன்னேற்றத்திற்கான முயற்சியை துவங்குங்கள். இந்த கட்டம் போதும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள்வீர்கள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும். உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு, இன்பங்களை உனக்கு அள்ளி வழங்குகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் உன்னை தேடி வரும். இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை குழந்தையே. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதை நினை, நல்லதை பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு வெற்றி பெறுவா. ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றா? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றா. பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவை தரப்போகின்றது என்று அர்த்தம். காரிருளை ஒளியானது மறைத்து பிரகாசிப்பதைப் போல உனது துன்பங்களும் நிச்சயம் ஒரு நாள் மறையும் குழந்தையே. கலங்காதே. உன் தன்மானம் என்றும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டுவாய். நான் வாழ வைப்பேன். ஏற்றங்களும் இரக்கங்களும் வாழ்வில் ஒரு குறிக்கோளை நினைத்தே பயணிக்கின்றன. வாழ்க்கை இத்தனை நாள் பள்ளத்தை நோக்கி பாய்ந்ததல்லவா? எனவே கை தூக்கி விடவே நான் உன் கரம் பற்றினேன். நானே மாற்றத்தையும் தருகின்றேன். நம்பி இரு மனமே, நான் துணை வருவேன் தினமே. தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களிடமிருந்தும் சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. என் தங்கமே, ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். தூக்கி எறிந்தவர்களுக்கு காட்டுங்கள், நீங்கள் கல் இல்லை வைரம் என்று. நீயா நானா என்பது அழிவின் ஆரம்பம். நீயும் நானும் என்பது வெற்றியின் தொடக்கம். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை குழந்தையே. உன்னை புறக்கணித்தவர்களிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டுக் கொடு. அவனே ஒரு நாள் மனம் திருந்தி வருவான். தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மருந்து மனதிற்கு இல்லை குழந்தையே. காண வேண்டியது இன்னும் நிறைய இருக்கின்றது. இதற்கே சோர்ந்து விட்டால் எப்படி மனமே? எழுந்து வா. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நடப்பது நடக்கட்டும். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். யாரிடமிருந்தும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருந்து எவ்வளவு வேண்டுமானாலும் எதிர்பார். ஏனெனில் இங்கு உனக்காக இருப்பது நீ மட்டுமே என்பதை புரிந்து கொள் குழந்தையே. நம் எல்லையில் நாமே நின்றுவிட்டால் கௌரவம், மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானம். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். ஒரு நல்ல நட்பு கரும்பை போன்றது. நாம் அதை அடித்தாலும் ஒடித்தாலும் கடித்தாலும் பிழிந்தாலும் நமக்கு அது இனிப்பை மட்டுமே தரும். எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை இனிமையாக இருக்கும். என்மேல் நம்பிக்கை வைத்துவிட்டால் இனி நீ பொறுமையாக இருந்து வேடிக்கை மட்டும் பார். நடப்பதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே. அது மிகவும் வேதனையாக இருக்கும் குழந்தையே.
இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. உன் மனதில் என்ன கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன? எது உங்களை தொந்தரவு செய்கின்றது? அதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எல்லாம் கடவுளின் நாடகம். அவர் பக்தரின் மனதில் கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகிறார். இந்த சாயி உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்து மனதை அமைதிப்படுத்துவேன். கலங்காதே. தாய் அன்பிற்கு ஈடாக இவ்வுலகில் ஏதும் இல்லை. தாயை மதித்தவர் தங்கமாக பிரகாசிப்பது உறுதி. உன் சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது தங்கமே. நீ அமைதியாக இரு. உன் வாழ்க்கை என் கையில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு உன் சாயப்பா எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் குழந்தை என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல பிள்ளை. நீ வாழ்க்கையில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மலை போன்ற அறிவு உன்னிடம் ஏராளம் இருந்தாலும் கடுகு போன்று சிறிதாவது அனுபவம் இல்லை என்றால் அறிவு அங்கு செயல்படாது குழந்தையே. விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பிரகாசமான ஒளியை போன்றே உன்னுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்கும். உன் மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாகினும் என்றும் தர்மமே வெல்லும் குழந்தையே. சகல ஐஸ்வர்யமும் கொடுத்து நான் உன்னை காப்பேன். உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்திருக்கின்றேன். அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். ஜெயிப்பதற்கோ தோற்பதற்கோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எனது அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது குழந்தையே. ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகா வாயிற்படியில் காத்து கொண்டிருக்கின்றேன். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பாராத தருணத்தில் வாழ்க்கை பாதையில் உயர்த்தப் போகின்றேன்.
கலங்காதே, அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவனின் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாதே. மன வலிமையோடு எதிர்கொள். கலங்காதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் சாயப்பா கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று உன் நினைவில் உன் சாயப்பா.